சீராய்வு மனு தள்ளுபடி ஆகுங்கிறத தெரிஞ்சுதான் போடுறோம்.
ம் ம்.
எதுக்கு போடுறோம்?
அகில இந்திய பார்வையில போடுறீங்க.
எவனுமே கேள்வி கேட்காம அப்படியே போயிடுறதா?
ம் ம் ம்.
எவனுமே கேட்கக்கூடாதா?
ம் ம்.
உன் பார்வையில வந்துட்டு எவனும் வந்துட்டு அறிவுபூர்வமா சிந்திக்க கூடாதா?
ம் ம் ம்.
உங்க பார்வையில வந்துட்டு எவனுமே வந்துட்டு இந்த மக்களை பாதுகாக்கிற நடவடிக்கை எடுக்கக்கூடாதா?
அவங்களுதான் மேல்முறையீட்டு மனுவுக்கும் இதுக்குமே வித்தியாசம் தெரியலையே சார்.
அரசு அமைப்பு நீங்க சொல்றீங்க, உச்ச நீதிமன்றம் எப்படி வந்துட்டு ஒரு நீதி நீதிமன்றமோ, தாழ்த்தப்பட்டோர் தேசிய ஆணையம் இருக்குல்ல, இது அரசு அமைப்பா இல்லையா?
ஆ. ஆமா. ஆ. ஆமா, அரசாங்கம்.
அது ஏன் வந்துட்டு இதுல வந்து சீராய்வு மனு தாக்கல் செய்யுது?
ம் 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 ம்.
விடுதலை சிறுத்தைகள் மட்டுமா தாக்கல் செஞ்சிருக்கிறோம்?
ம் ம். அவங்க சீராய் தாக்கல் பண்ணிருக்காங்களா சார்?
ஒரு அடிப்படை அறிவு வேண்டாம். ஆமா, அவங்க அதுல இருக்கிறாங்க.
யாரு?
தேசிய ஆணையம் வந்து அதை எதிர்த்து தான் பேசியிருக்கிறாங்க. அவங்க சீராய்வு மனு தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க.
ஆ, பிரகாஷ் அம்பேத்கர் போட்டிருக்காரு அதே மாதிரி.
பிரகாஷ் அம்பேத்கர் போட்டிருக்கிறாரு, இதுல சிராக் பாஸ்வான் போட்டிருக்கிறாரு.
ம் ம் ம்.
அதாவது நாம் என்ன சொல்றோம்னா, இந்தியா முழுமை இப்ப நாம என்ன சொல்றோம்ல, அருந்ததியர்களுக்கான உள்ளிட ஒதுக்கீடு பாதுகாக்கப்படணும், அவர்கள் பின் பின் பின்தங்கிய அளவுல வந்துட்டு மேலெழும்பணும். அதுக்காக வந்துட்டு தமிழ்நாடு அரசை போல வந்துட்டு எல்லா மாநிலங்களும் கை இது பண்ணுங்கன்னு தான் சொல்றோம்.
ம் ம் ம்.
இப்ப இங்க ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணாங்க. கலைஞர் வந்துட்டு போற போக்குல சும்மாலாம் கொடுத்துட்டு போல, அனைத்து அமைப்புகளையும் கூப்பிட்டு வச்சு பேசினாரு.
ம் ம் ம்.
விடுதலை சிறுத்தைகள் அதுக்கான ஆதரவை கலைஞர் கருணாநிதி முன்னாடியே வந்துட்டு நேரடியாக வெளிப்படையாக சொல்லிட்டு போனார்.
சரி. ம் ம்
இன்னைக்கு அதுவே வந்துட்டு அப்படியெல்லாம் சொல்லலைன்னு சொல்லிட்டு சில அயோக்கியர்கள் பேசிட்டு இருக்கிறாங்க.
ம் ம்.
அதை போய் நம்ம என்ன சொல்ல முடியும்?
அம்பேத்கர் விருது கொடுக்கவே வேணாம்.
சேர்வாரி இறைக்கிறதுக்குன்னு இருக்கிறாங்க. நம்ம என்ன சொல்றோம்னா, விடுதலை சிறுத்தைகளுடைய அரசியலை மிக நுணுக்கமாக தெளிவான பார்வையில அணுகக்கூடியவங்க இருக்கிறாங்க.
ம் ம் ம்.
வெட்டு ஒட்டுமொத்தமா வந்துட்டு பிறப்பால் வந்துட்டு அருந்ததியர்கள் சமூகமா இருக்கிறவங்க மட்டும்தான் வந்து அருந்ததியர்கள் பாதுகாப்பை பேசுவோம் அப்படின்னு நினைக்கிறது வந்துட்டு ஒரு வடிகட்டின அயோக்கியத்தனம். வெளிப்படையாக விடுதலை சிறுத்தைகள் வந்துட்டு இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய அத்தனை ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரதிநிதி, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு மட்டுமல்லாமல் அனைத்து விளிம்புநிலை சமூக மக்களுக்குமான பிரதிநிதி. அந்த அடிப்படையில பிற்படுத்தப்பட்டவருடைய கிரிமிலேயரை வெளிப்படையாக எதிர்க்கின்ற விடுதலை சிறுத்தைகள் தாழ்த்தப்பட்டவருக்கான கிரிமிலேயரை விதிப்பதற்கான ஒரு சூழல் எழும்புச்சு அப்படின்னு சொன்னோம்னா அதனுடைய வீரியம் மிகப்பெரிய அளவுல இருக்கும். இன்னைக்கு வந்துட்டு இன்னைக்கு அருந்ததியர் அமைப்புகள் அதை பத்தி பேச மாட்டேன்றாங்க. இந்த சட்ட இந்த ஆஹ் தீர்ப்புலயே வந்துட்டு கிரிமிலேயர் வரம்பை விதிப்பதற்கான ஒரு கருத்தாக்கத்தை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதை எதிர்த்து எத்தனை அருந்ததியர் அமைப்புகள் பேசியிருப்பாங்க?
நண்பர் அனைவருக்கும் உரிமைக்கரம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம யார்கிட்ட நேர்காணல் காண போறோம்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில செயலாளர் திரு வழக்கறிஞர் சரவணன் அவர்கள்ட்ட நேர்காணல் காண போறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கு தம்பி.
நல்லா இருக்கீங்களா சார்?
நீங்க?
நல்லா இருக்கேன் சார். நல்லா இருக்கேன் சார். சார், தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல தற்பொழுது பேசுபொருளா மாறி இருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த உச்சநீதிமன்றத்தினுடைய உள் இடஒதுக்கீடு விவகாரம். அதை வந்து உச்சநீதிமன்றம் மறுபடியும் உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க.
சோ விடுதலை சிறுத்தை கட்சி மறுசீராய்வு மனு வந்து போட்டாங்க. சோ வந்து என்ன விடுதலை சிறுத்தை கட்சி மறுசீராய்வு மனு போட்டது அகில இந்திய பார்வையில வந்து போட்டிருக்காங்க. ஆனா அதை வந்து தமிழ்நாட்டுக்குள்ள சுருக்கி அருந்ததியர் மக்களுக்கு எதிராக அவர் போட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சமூக வலைத்தளங்களை பேசிக்கிட்டு இருக்காங்க. விடுதலை சிறுத்தை கட்சி உள்ளபடியே அந்த மறுசீராய்வு மனுல என்னதான் போட்டாங்க தெளிவா சொல்லிருங்களேன்.
விடுதலை சிறுத்தைகளுடைய மறுசீராய்வு மனுவில் இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய பட்டியலின மக்களுடைய அந்த சமூக நீதி அடிப்படையிலான இடஒதுக்கீட்டை பாதுகாக்கணும். எதன் அடிப்படையில?
ம் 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 அரசியலும் சட்டம்னா
அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில். ஆர்டிகல் முன்னூத்தி நாற்பத்தி ஒன்னின் கீழே வந்துட்டு ஒன்றிய அரசுக்கு தான் வந்துட்டு முழுமையாக எந்தெந்த மாநிலங்கள்ல பட்டியல் வகுப்பினருக்கு உள்ளிட ஒதுக்கீடு வழங்கணும், அதாவது பட்டியலின பிரிவுகளிலே பின்தங்கிய பிரிவுகள் யார் அப்படிங்கிறத கணக்கெடுத்து அவர்களை அவர்களுக்கான உள்ளிட ஒதுக்கீடு வழங்குவதற்கான அதிகாரம் வந்து மாநில அரசுக்கு இருக்கா ஒன்றிய அரசுக்கு இருக்கான்னு பார்த்தா அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில ஒன்றிய அரசுக்கு தான் இருக்கு,
ம் முன்னூத்தி நாற்பத்தி ஒரு படி ஒன்றிய அரசு தான் இருக்குது.
ஒன்றிய அரசுக்கு தான் இருக்கு.
ம்
அப்ப அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில வந்துட்டு பாதுகாக்கப்பட்ட ஒரு ஒரு அடிப்படை உரிமையாக இடஒதுக்கீடு உரிமை இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில விடுதலை சிறுத்தைகள் சீராய்வு மனு தாக்கல் செஞ்சதுல இதுவும் ஒரு முக்கியமான ஒரு அம்சம்.
ம்
இரண்டாவது, மாநில அரசுகளுக்கான அந்த அதிகாரத்தை வழங்கியதில் சில குளறுபடிகள் இருக்கு. இப்ப தமிழ்நாட்டில் வந்துட்டு ஜனார்த்தனன் கமிட்டி அடிப்படையில தான் வந்துட்டு அருந்ததியர்களுக்கான மூணு சதவீத இடஒதுக்கீட்டை வந்துட்டு தமிழக அரசு வழங்கியது.
ம் ம் ம்
ஆனா உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியதுல வந்து மாநில அரசே வந்துட்டு வழங்கலாம்னு சொல்லிட்டாங்களே தவிர அதை வந்து முழுமையாக இப்படி ஒரு கமிட்டி அமைச்சு மக்கள் தொகை அடிப்படையில விகிதாச்சாரத்தை வந்து நிர்ண நிர்ணயிக்கிற அந்த எந்த விதமான சாராம்சமும் அந்த தீர்ப்பில் வழங்கப்படலை.
ஓ ஓஹோ சரி சரி.
இதையெல்லாம் வந்து சீராய்வு செய்யுங்கன்னு தான் நம்ம வந்து போட்டோம்.
சோ அப்ப வந்து கமிட்டி அமைச்சு அதன் அடிப்படையில நீங்க வந்து இடஒதுக்கீடு கொடுங்கன்றதா சொல்றாங்க.
ஆமா, அதாவது கேட்டகரைசேஷன், சப் கேட்டகரைசேஷன் அப்படின்றது வந்துட்டு சப் கிளாசிபிகேஷன் ஏபிசிடின்னு சொல்லி இப்போ ஆந்திராவில் இருக்கு.
ஆ ம் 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 ஆமா,
ஷெட்யூல் காஸ்ட்லேயே வந்து ஏபிசிடின்னு இருக்கு, பஞ்சாப்ல இருக்கு.
பஞ்சாப்லயும் கூட இருக்குது. ம்
இப்ப இதுல என்னன்னா தமிழ்நாட்டுல வந்துட்டு எஸ்சிஏ அருந்ததியர்களுக்கு மூன்று சதவீத முன்னுரிமை பிரியாரிட்டி அடிப்படையில தான் வந்துட்டு முன்னுரிமை வழங்கியிருக்கிறாங்க.
ம் ம் ம்
மொத்தம் வந்து தமிழ்நாட்டுல வந்துட்டு பதினெட்டு பிளஸ் ஒன்னு பத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு இருக்கு.
ம் ம்
பதினெட்டு சதவீதம் வந்து பட்டியல் பிரிவினருக்கு இருக்கு, ஒரு சதவீதம் வந்துட்டு மலைவாழ் மக்களுக்கு இருக்கு, பழங்குடியின மக்களுக்கு இருக்கு.
ம் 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 ம்
இந்த பதினெட்டு சதவீதத்துல வந்துட்டு மூன்று சதவீதம் வந்து தமிழக அரசால் அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீட்டு சட்டத்தின் மூலமாக சட்டமாக்கப்பட்டு மூன்று சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்குன்னா இந்த மூணு இடஒது மூன்று சதவீத இடஒதுக்கீட்டோட வந்துட்டு அருந்ததியர்கள் உடைய இடஒதுக்கீடு முடிவடையலை.
ம் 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 ம்
அவர்களுக்கு இந்த பதினெட்டு சதவீதத்துல மூன்று சதவீதம்ங்கிறது முன்னுரிமை.
ஓஹோ ஆ
மீதி இருக்கக்கூடிய அந்த பதினஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டுலையும் அவர்கள் போட்டியிடலாம்.
ம் ஓஹோ ஆ
இதுதான் வந்து இங்க தமிழ்நாட்டில் நடைமுறையில் இருக்கின்ற இந்த அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு.
ஸோ ப்ரையாரிட்டியும் இருக்குது, அது போக பதினஞ்சு சதவீதத்தையும் அவங்க எடுத்துக்கலாம்.
ஆமா ஆமா ஆனா உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறதன் அடிப்படையில பார்த்தோம்னா அருந்ததியர்கள் இந்த மூன்று சதவீதத்தோட அப்படியே முடிச்சுக்கிற வேண்டியதுதான்.
ஆ ம்
அந்த இல்ல, அதுதான் அவங்களுடைய சப் சப் கிளாசிபிகேஷன்ல அதுதான் சொல்லியிருக்கிறாங்க, சப் கேட்டகரைசேஷன்ல அதான் சொல்லியிருக்கிறாங்க.
என்ன சார் சொல்றீங்க, அப்படியா? ஓ ஓ
இப்ப தமிழ்நாட்டில் வந்துட்டு நான் சொல்றது வந்துட்டு ஏற்கனவே தமிழக அரசால சட்டமாக்கப்பட்டு நடைமுறையில இருக்கு. அந்த அந்த சட்டத்தை வந்துட்டு அவர்கள் வந்து இப்ப ஊர்ஜிதப்படுத்திருக்கிறாங்க.
ம் ம் ம்
அதனால அருந்ததியர்களுக்கான உள்ளிட ஒதுக்கீட்டுல எந்த விதமான பாதகமும் இல்லை.
ம் ம்
ஆனா இந்தியாவுல வந்து மற்ற மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இதனால வந்து மிகப்பெரிய பின்னடைவு இருக்கு.
ம்
என்னன்னா ஆந்திராவில வந்துட்டு இப்ப நம்ம உதாரணத்துக்கு பக்கத்து அண்டை மாநிலமான ஆந்திராவில சப் சப் கிளாசிபிகேஷன் பண்ணி அந்த மாநில அரசு இன்னைக்கு நடைமுறையில கொண்டு வந்திருக்கிறாங்க.
ம்
ஷெட்யூல் காஸ்ட்ல ஏ பி சிடின்னு பிரிச்சிருக்கிறாங்க.
ம் ம்
இப்ப உதாரணத்துக்கு வந்துட்டு ஒரு இருபது சதவீத இடஒதுக்கீடு அங்கே ஆந்திராவில் வந்துட்டு தலித் மக்களுக்கு, அதாவது குறிப்பாக பட்டியலின மக்களுக்கு வழங்கப்படுது அப்படின்னு சொன்னா அதுல ஏக்கு வந்து ஐந்து, பிக்கு ஐந்து, சிக்கு ஐந்து, டிக்கு ஐந்துன்னு வழங்கியிருக்கிறாங்கன்னா அந்த ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டோட முடிச்சுக்கலாம்.
ம் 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 சார் ம் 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 ம்
மீதி வேற ஒரு வேளை தகுதியின்மை அடிப்படையில இப்ப ஏக்கு வந்து ஐந்தோ, பிக்கு ஐந்து, சிக்கு ஐந்து, டிக்கு ஐந்து, இதுல இருபது பேர்ல வந்துட்டு டி ஷெட்யூல்ல வந்து ஒரு மூன்று சதவீதம் தான் தகுதியின்மை, தகுதி அடிப்படையில மூன்று சதவீதம் பேர் மூணு சதவீதம் பேர் சேர்க்கப்படுறாங்க, ரெண்டு சதவீதம் வந்துட்டு சேர்க்கப்படலை அப்படின்னு சொன்னா அதை சில இருந்தோ பில இருந்தோ ஏல இருந்தோ நிரப்புவதற்கான வழிவகை இல்லை.
ம் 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 ஓ ஓ ஆ ஆ
அது பேக்லாக் வேகன்சியில கொண்டு போயிடுவாங்க.
ம்
ஆனா தமிழ்நாட்டுல இருக்கிற மாதிரி ஒரு நடைமுறை அங்க இல்லை.
ம் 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 ம்
குறிப்பாக சொல்ல போனோம்னா தலித்துகள் வந்து பட்டியலின மக்களே வந்துட்டு துண்டாடப்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில, நல்லெண்ண அடிப்படையில புரட்சியாளர் அம்பேத்கருடைய கனவை நனவாக்கக்கூடிய வகையில இந்தியா முழுமைக்கு இருக்கக்கூடிய முப்பது சதவீத தலித்துகளை திரட்டப்பட்ட அரசியல் சக்தியாக ஓரணியில் திரட்டி அரசியல் அதிகார வலிமையை நுகரக்கூடிய ஒரு சமூக நீதி சமூகத்தை கட்டமைக்கக்கூடிய ஒரு வேலையைத்தான் விடுதலை சிறுத்தைகள் எதிர்பார்த்து இந்த சீராய்வு மனுவை தாக்கல் செஞ்சோம்.
ம் சார், நீங்க சொன்னதுல வந்து ஒரு விஷயம் வந்து நம்ம உற்று நோக்கி பார்க்க வேண்டிய விஷயம் இருக்குது. ஏன்னா இப்ப நீங்க சொன்ன மாதிரி பஞ்சாப்ல வந்து ஏபிசிடின்னு இருக்கிறாங்க. அந்த உள் அந்த இடஒதுக்கீடுக்கு எதிரான தீர்ப்பு, அந்த ஒரு இடஒதுக்கீடுக்கு எதிரான மனுவையும் அதான் சார் ஆ
அந்த மனுதான் அது, அந்த மனுதான் அது. சீராய்வு மனுவிலேயே தமிழ்நாடுங்கிற வார்த்தை குறிப்பிடப்படலை.
ம் ம்
தமிழ்நாடு அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீட்டு சட்டம்ங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்தல.
ம் ம்
இன்னும் சொல்ல போனோம்னா உள்ளிட ஒதுக்கீடு, அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீட்டுக்கு எதிராக சீராய்வு மனுவில் எந்த அம்சமுமே இல்லை.
ம் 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 ம்
ரெஸ்பாண்டன்ட்ல தமிழ்நாடவே சேர்க்கல.
சேர்க்கல. ஆ ஆ சேர்த்தாவில அது வரும்.
பஞ்சாப், ஆமா, ஐந்து மாநிலங்கள்ல அதுல வந்து மொத்தமே ரெஸ்பாண்டன்ட் வந்துட்டு ஐந்து பேர் தான்.
ஆ
சென்ட்ரல் கவர்மெண்டோட சேர்த்து யூனியன் ஆஃப் இந்தியாவோட சேர்த்து வந்து ஐந்து பேர் தான்.
ம்
அதில் தமிழ்நாடு ரெஸ்பாண்டண்டா இல்லை. குறிப்பாக வந்துட்டு அந்த சீராய்வு மனுவில் வந்துட்டு தமிழ்நாடுங்கிற வார்த்தை இல்லை, தமிழ்நாடு அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீட்டு சட்டம்ங்கிற சட்டமும் பெயர் இல்லை.
ம் ம் ம்
அதனால வந்து இந்த சீராய்வு மனுவை வந்து ஏற்கனவே தள்ளுபடி செய்வாங்க. ஏன்னா ஆர்எஸ்எஸ் அஜெண்டாவை பின் புறவாசல் வழியாக நடைமுறைக்கு கொண்டு வர்றதுக்கான அனைத்து சாராம்சமும் இந்த தீர்ப்புல இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில தான் சீராய்வு மனுவை தாக்கல் செய்யறோம். ஏன்னா கிரிமிலேயர் வரம்பை விதிப்பதற்கான இதை வந்து அந்தந்த மாநிலங்கள் வந்து முன்னுரிமை கொடுங்கன்னு சொல்லி அதுல ஒரு ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க, கொடுத்துட்டாங்க.
ம் ம் கருத்து சொல்றாங்க. அதான் அதுதான் அதாவது திருமாவளவனுடைய பார்வை வந்து ஒரு அகில இந்திய பார்வை. பஞ்சாப்ல ஏ பி சி டின்னு சொல்லி பிரிச்சிருக்காங்க. சோ அது மீதான ஒரு மனுவை தான் அவர் போட்டிருக்காரு. ஆக்சுவலா நீங்க சொன்ன ரெஸ்பாண்டடும் தமிழ்நாட்டை சேர்க்கவே இல்லை. ஆனா இவங்க எப்படி நினைச்சுக்கிறாங்க அப்படின்னா, இவங்க வந்து அருந்ததியர் மக்களுக்கான ஒரு மறுசீரமைன்ற மாதிரி அவங்க நினைச்சுக்கிறாங்க, அப்படிதானே?
அருந்ததியர்களுடைய வழக்கு இப்போ ஒரு ஒரு தமிழ்நாடுன்னா தமிழ்நாடுன்னு பேர் இருக்கும்ல, அதனால வந்து தமிழ்நாடு அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு சம்பந்தமான வழக்குல சொல்லப்பட்ட தீர்ப்புல இந்த உள்குத்து வேலையெல்லாம் சேர்த்து செஞ்சு வச்சிருக்கிறாங்கன்ற அடிப்படையில அதைத்தான் சீராய்வு செய்ய சொல்லி நம்ம போட்டிருந்தோமே தவிர உள்ளிட ஒதுக்கீடு கூடாது அருந்ததியர்களுக்குன்னு எந்த இடத்துலயுமே சொல்லலை.
ஆஹ் ஆஹ் ம் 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 ஓ
இன்னும் சொல்ல போனோம்னா பின்தங்கியவர்களுக்கு பட்டியல் பிரிவிலேயே பின்தங்கியவர்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்கக்கூடாதுன்றதுல எந்த சூழல்லையுமே விடுதலை சிறுத்தைகள் நிக்கல.
ம் ம்
ஆஹ் இன்னும் சொல்ல போனோம்னா அவர்களுக்கு ஆதரவாக தான் இருக்கிறோம். ஆனா அதை அதை செயல்படுத்துகின்ற வழிமுறையில ஒரு கமிட்டி அமைக்கணும், மக்கள் தொகை அடிப்படையில வந்துட்டு விகிதாச்சாரத்தை உயர்த்தணும்ல.
ம் ம்
நான் என்ன சொல்றேன், இந்தியா முழுமைக்கும் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துங்க அப்படிங்கிற குரலை இந்த சீராய்வு மனுவுல நாங்க சொல்லியிருக்கிறோம்.
ம் ம் ம்
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அந்த அடிப்படையில வந்து மக்களை வந்துட்டு யாரு பின்தங்கி இருக்கிறாங்களோ அவங்களுடைய விகிதாச்சார அடிப்படையில உயர்த்தி வழங்குங்கன்னு சொல்றோம்.
ம் ம்
இது நியாயமா வந்து அருந்ததியர்களே வந்துட்டு அருந்ததியர்களுக்கு ஆதரவான ஒரு நிலை தானே.
ம் ஆமா.
ஏன்னா தமிழ்நாட்டிலேயுமே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி பட்டியல் பிரிவுகளுக்கு வந்துட்டு இடஒதுக்கீட்டை உயர்த்தி கொடுக்கணும். அதில் வந்துட்டு குறிப்பாக வந்துட்டு அருந்ததியர்களுடைய எண்ணிக்கையை வந்துட்டு கணக்கிட்டு அவர்களுக்கு உரிய விகிதாச்சார அடிப்படையில இடஒதுக்கீட்டை உயர்த்தி வழங்கணும்.
ம்.
இதுதானே நோக்கமா இருக்கும்.
அப்ப ஏன் சார் திருப்புவனம் அடையுது? அதாவது இவங்க நீ மறுசீரமைப்புல வந்து ஆஹ் திருமாவளவனுமே வந்து டைரக்டா பல வீடியோக்களை சொல்லிட்டாரு. இதர பின்ன விசிகனுடைய முன்ன நிர்வாகிகள் எல்லாமே தெள்ள தெளிவா விளக்கம் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி இருந்த போதும் கூட ஒரு சில அருந்ததி அமைப்புகள் வந்து திருமாவர்கள் இந்த அருந்ததிய மக்களுக்கு எதிராக இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி பிம்பப்படுத்துவதற்கான காரணம் என்னவா பாக்குறீங்க?
ஆர்எஸ்எஸ் தான், ஆர்எஸ்எஸ் மூளை தான்.
ம்
இதுல ஒன்றும் வெளிப்படையாக வந்துட்டு பிஜேபியினுடைய அமைச்சர் எல்முருகன் அவருடைய, ஆமா அவருடைய பின்னணியெல்லாம் இருக்குது.
எல்முருகனா? இப்ப எல்முருகனும் மேற்கு மண்டலம்.
நாடாளுமன்றத்துல நாடாளுமன்றத்துல வந்துட்டு இந்த அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு சம்பந்தமாக வந்துட்டு தீர்ப்பு ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி வெளியே வருது.
ம்
அப்போ கூட்டத்தொடர் நடந்துகிட்டு இருக்கு.
ம்
அப்போ வந்துட்டு எங்களுடைய கட்சி தலைவரும் துணை எங்களுடைய பொதுச் செயலாளரும் பார்லிமெண்ட்ல இருக்கும் போதே இவரே வெளிப்படையாக வந்து தீர்ப்பு வந்துருச்சு, ஆளுக்கு ஆறு சதவீதம் வழங்கிட்டு போகலாமே அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்கிறார்.
ம். ஓ ஓ
ஆறு சதவீத இடஒதுக்கீட்டை அருந்ததியர்களுக்கு வழங்குவதில் விடுதலை சிறுத்தைகளுக்கு மாற்று கருத்து இல்லை.
ம் ம்.
ஆனா அதே வேளையில பிஜேபி அரசு மக்கள் தொகை அடிப்படையில கணக்கிடணுமா இல்லையா?
ம்.
மற்ற சமூகங்களை கணக்கிடணும்ல, இந்தியா முழுமைக்கு இருக்கக்கூடிய பட்டியலின மக்களை கணக்கிடணும்ல.
கண்டிப்பா. அப்ப எனக்கு கிடைச்சா போதும்னு நினைச்சுக்கிறாங்களோ?
இதுதான் யதார்த்தம்.
ம்
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அருந்ததியர்களை தவிர மற்ற யாரும் வந்துட்டு தலித்துகள் இல்லையா, பட்டியல் பிரிவு இல்லையா?
ம் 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 ம்
அடுத்தவருடைய உரிமை பாதிக்கப்படுது அப்படிங்கிற அடிப்படையில அவனுக்கான உரிமையை கோருகின்ற இடத்துல தார்மீக பொறுப்பு இருக்கு விடுதலை சிறுத்தைகளுக்கு.
ம் ம்.
அருந்ததியர்கள் உள்ளிட ஒதுக்கீட்டை பாதுகாக்கின்ற அதே வேளையில அருந்ததியர்களுக்கு ஆதரவாக குரல் எழுப்ப தார்மீக பொறுப்பு எப்படி விடுதலை சிறுத்தைகளுக்கு இருக்கோ அதே போல இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய அத்தனை பட்டியல் பிரிவினருடைய உரிமையையும் அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில பாதுகாக்க வேண்டிய தார்மீக பொறுப்பு கடமை விடுதலை சிறுத்தைகள் இருக்கு.
ஸோ இதுதான் நோக்கம் ஆக்சுவலா. அப்ப ஆ
இதுதான் இதுதான் போட்டிருக்கிறாரு. அதுல ஒண்ணும் வேற ஒண்ணுமே இல்லை. மூன்று செய்தி தெளிவா சொல்றேன். அரசியலமைப்பு சட்டம் உறுப்பு முன்னூத்தி நாற்பத்தி ஒண்ணு அடிப்படையில பட்டியல் பிரிவுல இருக்கக்கூடிய அந்த பட்டியல் பிரிவினருக்கு பின்தங்கிய வகுப்பினரை கணக்கிட்டு அவர்களுக்கு சப் கிளாஸ் சப் கேட்டகரைசேஷன் பண்றதுக்கான உரிமையை ஒன்றிய அரசு நாடாளுமன்ற அவைகளுக்கு வழங்கியிருக்கு அரசியலமைப்பு சட்டம்.
ம் ம் ம்
ஏன்னா இது வந்து மாநிலங்கள்ல வழங்கியிருக்கிறதுனால அந்தந்த மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய அரசுகள், இப்ப உத்தரப்பிரதேசத்துல வச்சுக்கோங்க, இன்னைக்கு யோகி ஆதித்யநாத் நடத்துறாரு அரசு.
ம் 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 ம்
இப்ப அயோத்தியிலேயே வந்துட்டு இன்னைக்கு வந்து பிஜேபி தோத்துருக்கு.
ம் ம்
இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்து இந்தியா கூட்டணி மிக பெரும்பான்மையாக வந்து அதிக அளவுல வெற்றி பெற்றதுக்கான காரணங்கள் தலித்துகளுடைய வாக்குகள் முழுமையாக வந்து பிஜேபிக்கு எதிராக அது போய் சேர்ந்திருக்கு.
ம் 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 ம்
அப்ப தலித்துகள்ன்ற அடிப்படையில அவங்க ஒன்னா சேர்ந்து அம்பேத்கரிய வழியில அவங்க வந்து பிஜேபிக்கு எதிராக வாக்களிச்சிருக்கிறாங்க.
ம் ம்
அந்த அடிப்படையில அயோத்தியிலேயே வந்துட்டு இன்னைக்கு வந்து பிஜேபி தோத்துருக்கு.
தோத்துருக்காங்க.
இப்ப உத்தரப்பிரதேசத்திலையும் அவர்களுடைய வெற்றி சதவீதம்ங்கிறது மிகப்பெரிய கடுமையான அளவுல பாதிக்கப்பட்டிருக்கு.
ம் ம்
அங்கே பெரும்பான்மையாக தலித்துகள் இருக்கிறாங்க.
ம் ம் ம்.
அவர்களுடைய உற்சாதி அடிப்படையில சுக்குநூறாக உடைப்பதற்கான வாய்ப்பு இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பின் மூலமாக நிறைவேற்றப்பட போகுது.
உடச்சிட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஓ, அப்ப அதுக்கான அஜெண்டா வேலையா தமிழ்நாட்டுல எல்முருகன் பாக்குறாருன்றீங்களா?
என்னன்னா, ஆமா, இப்ப பட்டியல் பிரிவுல வந்துட்டு இன்னைக்கு எத்தனை சாதி இருக்கிறாங்க? எழுபத்தோரு சாதி இருக்கிறாங்க.
ம் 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 ம்.
எழுபத்தொன்னையும் உடைச்சா உடைக்கிறதுக்கான வாய்ப்பு மாநில அரசுக்கு அதிகாரம் வழங்கியிருக்குல்ல உச்சநீதிமன்றம்.
இல்ல, அதாவது தமிழ்நாடு வந்து ஒரு சமூக நீதி அரசாங்கம், அவங்க பண்ண மாட்டாங்களா சார்? ஸ்கிரீன் மேல் கொண்டு வர மாட்டாங்கன்ற மாதிரினா.
மற்ற மாநிலங்கள்ல நான் அதனாலதான் தமிழ்நாடவே சீராய்வுல சேர்க்கல.
ம். ஓ, அப்ப வந்து விசிகாவுடைய மனுன்றது
அந்த எண்ணத்தை அடிப்படையில தான் தமிழ்நாடு வந்து சீராய்வு மனுவில் ரெஸ்பாண்டா சேர்க்கல.
ம்
மற்ற மாநிலங்கள்ல இது போல சிந்தனைகள் இருக்கிறதுனால இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களை ஓரணியில் திரட்டுகின்ற ஒரு சக்தியாக, அரசியல் சக்தியாக, இது அம்பேத்கருடைய ஐடியாலஜிங்க.
ம் அதான் சார், அப்ப ஆர்டிகல் முன்னூத்தி
இது அம்பேத்கருடைய ஐடியாலஜி, இது புதிய செய்தி கிடையாது.
ம் இல்ல அதான் சார், அப்ப நீங்க சொல்ற மாதிரி பார்த்தோம்னா ஆர்டிகல் முன்னூத்தி நாற்பத்தி ஒண்ணுன்றது வந்து அகில இந்திய லெவல்ல இருக்கிற எஸ்சி எஸ்டி மக்களை வந்து பாதுகாக்கன்றதுக்காக தான் கொண்டு வந்தாரு, ஆஹ் சட்டம் கொண்டு வந்தாங்க. எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் நாடாளுமன்றத்துல இரு அவைகள்லயுமே முடிவெடுக்கணும்ன்ற மாதிரி தான் கொண்டு வந்திருக்காரு நம்ம அம்பேத்கர் அவர்கள். ஆனா இந்த விஷயம் ஆர்டிகல் முன்னூத்தி நாற்பத்தி ஒண்ணுனா என்னன்றது தெரிஞ்சிருந்தும் கூட அம் அருந்ததி இயக்கங்கள் வந்து அம்பேத்கர் படத்தை போட்டு அரசியல் பண்றாங்க. ஆனா அது தெரிஞ்சிருந்தும் கூட அம்பேத்கருக்கு எதிராக இருக்க மாதிரிலாம் இருக்கு இந்த விஷயம்.
ஆமா, இது இதாவது பரவாயில்ல.
ஆஹ்
கிரிமிலேயருங்கிற வரம்பு, கிரிமிலேயர் வரம்பை வந்து விதிக்கலாம்னு சொல்லி அதுல ஒரு கருத்தை வந்து பதிவு செஞ்சிருக்கிறாங்க.
ம் ம்
உச்சநீதிமன்ற தீர்ப்பு சட்டமாகத்தான் பாவிக்கப்படும், அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
ம் ம் ம்
இன்றைக்கு இருக்கிற அரசு வேணும்னா அதுல நடைமுறைப்படுத்துவதில் வேணா மாற்றம் இருக்கலாம். எவ்வளவோ உயர் உச்சநீதிமன்ற தீர்ப்புகள், உயர்நீதிமன்ற தீர்ப்புகள் கிடப்பில் போடப்பட்டிருக்கு, அரசால வந்து கைவிடப்பட்டிருக்கு.
ம் ம்
அது போல அதனால வந்துட்டு நீதிமன்ற அவதூறு வழக்குகள் எல்லாம் வந்து சில அரசுகள் மேலேயே வந்துட்டு போடப்பட்டிருக்கு.
ம் ம்
அது போல வந்து இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த மத்திய ஒன்றிய பிஜேபி அரசு கிரிமிலேயர் வரம்பை தலித்துகளுக்கு எதிராக வந்து நாங்க பயன்படுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்
அது யார் மூலமா? ரயில்வே அமைச்சர் மூலமா சொல்லியிருக்கிறாங்க. நாம என்ன கேட்கிறோம்னா, இதே ஐடியாலஜியோட வந்துட்டு ஒன்றிய மோடி அரசு இறுதி வரைக்கும் இருப்பாங்களா?
பிஜேபியோடைய ம்
தலித்துக்கு எதிராக அதை வந்து பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கு.
சார் மாநில அரசு பரிசீலிக்கலாம் தானே சொல்றாங்க. மாநில அரசாங்கம், அப்ப மாநில அரசாங்கம் தான் வர
இல்லைங்க, கிரிமிலேயர் வரம்பை சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இல்ல கிரிமிலே
கிரிமிலேயர் வரம்பை நீங்க வந்து விதிப்பதற்கான சாராம்சத்தை ஏற்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தியலாக தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க.
அதான் மாநில சொல்றாங்களே.
ஒன்றிய அரசு என்ன சொல்றாங்க, குறிப்பா ரயில்வே அமைச்சர் தலித்துகளுக்கு எதிராக வந்துட்டு பட்டியல் பிரிவுகளுக்கு எதிராக வந்துட்டு கிரிமிலேயர் வரம்பை விதிக்க மாட்டோம்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வாய்மொழி தான்.
ம் ம்
நான் என்ன சொல்றேன், உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு இருக்கு. இன்னைக்கு சீராய்வு மனு மூலமாக அது அது வந்து கன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கு.
ம் ம்
இப்ப அந்த தீர்ப்பின் அடிப்படையில உச்சநீதிமன்ற உச்சநீதிமன்ற தீர்ப்பை நடைமுறைப்படுத்துறேன்னு சொல்லி ஒன்றிய அரசு, இன்னைக்கு இருக்கிற ஒன்றிய அரசை விட்டுருங்க, இனி அடுத்த ஆட்சி மாறாதா?
ம் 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 ம்
வேற ஒரு ஆட்சி மாறுது, வேற ஒரு அரசு மாறுது அப்படின்னு சொன்னா அவர்கள் இதை ஒரு ஆயுதமாக பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கா இல்லையா?
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
இதை வந்து இருக்கக்கூடிய மற்ற இதர தலித் பிரிவுகள், அதாவது குறிப்பா வந்துட்டு இந்த சீராய்வு மனுவை தாக்கல் செஞ்சதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்ற தலித்துகளை, குறிப்பாக அருந்ததியர் அமைப்புகளை ஏன் வந்து இது வந்து கூடாது, கிரிமிலேயர் வரம்புக்கு எதிராக ஒரு சீராய்வு மனுவை செய்யுங்கன்னு சொல்லிட்டு ஏன் இதை இது செய்யல, ஏன் இதுக்கான குரலை எழுப்பல?
ம் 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 ஆக்சுவலா அப்ப அவங்களே சீர அவங்களே சீராய் மனு போட்டுக்கணும் ஆக்சுவலா.
அவங்க அதுக்கு என்ன பதில் சொல்றாங்கன்னா, அது வரும்போது பார்ப்போம்.
ஆ.
ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. அதாவது ஆஹ் இதுவரைக்கும் சமூக நீதி பேசி வந்த ஒரு சில அருந்ததி இயக்கங்கள், அதாவது இதுவரைக்கும் சமூக நீதி மீன்ஸ் என்னன்னா பொது அரசியல் பேசுனாங்க, எல்லாமே எல்லா அரசியலும் பேசின ஒரு சமூக நீதி பேசின ஒரு அருந்ததி இயக்கம், அவங்க தற்பொழுது வந்து ஒரு சுயநல ஒரு ஜாதிய சங்கம் மாதிரி சுருங்கி போயிட்டாங்களோ. ஏன்னா திருமாவளவனுடைய பார்வை வந்து அவர் பஞ்சாப்பு, ஆந்திரா இதெல்லாமே கணக்கீடுகள் செஞ்சு அகில இந்தியில உள்ள தலித் ஒற்றுமைக்காக அவர் அப்படி ஒரு கண்ணோட்டத்துல மறுசீரமைப்பு தாக்கல் பண்றாரு. ஆனா இவங்க வந்து எவன் எப்ப கெட்டு போனாலும் பரவாயில்ல, நான் வந்து நல்லா இருக்கணும்ன்ற மாதிரி சமூக நீதி பேசின இயக்கங்கள் கூட சாதி சங்கமா சுருங்கி போயிட்டாங்களோ.
நான் கேட்கிறேன், அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீட்டு சட்டத்தை எதிர்த்தே சீராய்வு மனுவை தாக்கல் செய்யல.
ம் ம் ம்
அந்த வழக்கில் சொல்லப்பட்டுள்ள மற்ற சாராம்சங்களை, குறிப்பா creamy layer article three forty one மாநிலத்துக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம், சப் கேட்டகரைசேஷன் செய்யறதுக்கான அந்த அதிகாரம், இது போல ஒரு சில விஷயங்களை தான் கோட் பண்ணி நாங்கள் வந்து சீராய்வு மனுவை தாக்கல் செஞ்சிருக்கோம்.
ம் ம் ம்
வெளிப்படையாக சொன்ன பிறகும் கூட அருந்ததியர்களுக்கு எதிராக சீராய்வு மனு தாக்கல் செஞ்ச அந்த சீராய்வு மனு வந்து தள்ளுபடி செய்யப்படுதுன்னு போடுறாங்கன்னா அரசியல் அறியாமை ஒண்ணு, இல்லை அப்படின்னு சொன்னோம்னா விடுதலை சிறுத்தைகள் மீது சேற்றை வாரி இறைக்கிற ஒரு முயற்சி ரெண்டு, மூணாவது வந்து சனாதன சங்பரிவாருடைய கைக்கூலிகள்.
ம் காரணம் அதான் அதான் என்ன காரணம் கேக்குறேன். ம் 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 காரணம் சார், அதான் அதான் என்ன காரணம் கேக்குறேன் சார்.
இவங்க நேரடியாக
விடுதலை சிறுத்தை கட்சி மேல அவங்க சேற்றை வாரி இருக்கிறதுனால அவங்களுக்கு என்ன பிரயோஜனம், அவங்க அதான் கேக்குறேன்.
அதைத்தாங்க சொல்றேன், வெறுமனே அம்பேத்கர் இயக்கமாக இருந்த ஒரு வெறுமனே வந்து தலித்துகளை மட்டுமே தான் இவங்க வாக்கு வங்கியா வச்சிருப்பாங்க, தலித்துகளுடைய வாக்கு மட்டும் தான் இவங்க அறுவடை செய்வாங்கன்னு சொல்லிட்டு இருக்குல்ல, அதை மீறி வந்துட்டு பொது பொது சமூகத்தினுடைய வாக்குகளை பெறக்கூடிய இயக்கமாக பொது சமூகம் அங்கீகரிக்கக்கூடிய தலைவரா வந்துட்டு ஒரு ஒரு எங்க என்ன சொல்றது, அதாவது ஒட்டுமொத்தமாக விளிம்பு நிலை சமூகம் என்று சொல்றோம்லங்க, அவங்க வந்து பிசி எம்பிசி எஃப்சி இந்த முன்னேறிய வகுப்புலையுமே வந்துட்டு அதிகார அரசியல் அதிகாரத்தோட தொடர்பு இல்லாத சமூகம் இருக்காங்கல்ல.
ம் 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 அப்படி அரசியல் எடுக்க ஆரம்பிச்சு. ஆமா.
அதாவது சாதியில வந்துட்டு இப்ப நான் வெளிப்படையா சொல்றேன், சாதியில வந்துட்டு ஒருத்தர் வந்துட்டு ஒரு செட்டியார் சமூகத்தை சேர்ந்தவரா இருப்பாரு,
ம் ம்
முன்னேறிய வகுப்பினர் தான், எஃப்சி கோட்டால தான் வருவாரு.
ம் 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 ம்
அவருடைய குடும்ப சூழல் எந்த அரசியல் அதிகார வலிமையும் வந்து இல்லாத ஒரு நபரையவே அவர் பார்த்ததே கிடையாது.
ம் ம் ம்
குறிப்பா வந்து ஒரு எம்எல்ஏ பார்த்தது இல்லை, ஒரு எம்பியை பார்த்தது இல்லை, அவங்களுடைய கான்டாக்ட்ஸ் இல்லை, யாரு வந்து ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் இந்த மாதிரி கேட்டகரைசேஷன்ல இருக்கிறவங்க கிடையாது, யாரு வந்துட்டு ஒரு பெரிய அதிகாரத்தை கையில வச்சிருக்கக்கூடிய ஒரு அரசு ஊழியருடைய குடும்பத்தினரும் கிடையாது.
மார்ஜினல் செக்ஷன் சொல்றீங்களா?
அப்படி அதிகாரத்தோடு எந்த வகையிலும் தொடர்பு இல்லாத ஒரு குடும்பம் இருப்பாங்கல்ல, அவங்க விளிம்பு நிலை சமூகம்.
ம் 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 அந்த மாதிரி
அவரை வந்து முன்னேறிய வகுப்பினர் நான் பார்க்க முடியாது.
ஆ ஆ
அதனாலதான் இந்த மாதிரியான மார்ஜினலைஸ்டு செக்டர் செக்டர் இருக்காங்கல்ல, அதிகாரத்தோடு தொடர்புடையாத அதிகார சுவையை அறியாத அந்த குடும்பத்தினர் இருக்காங்கல்ல, அவர்களுடைய உரிமையை பேசக்கூடிய நபரா இன்னைக்கு மாறிட்டாரு.
ம் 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 அதனால வந்து ஆர் எஸ் எஸ் உள்ள புகுந்து அருந்ததி சில பேர் சில பேரை வந்து கையில எடுத்துக்கிட்டாங்கன்றீங்க.
ஆஹ் இதுதான் இது இதை வந்து அவங்க வந்து ஊதி பூதாகரமாக பெருசாக்குறாங்களே தவிர உண்மை அதுவல்ல.
ம்
நிச்சயமாக சொல்றேன், தமிழ்நாட்டில் அருந்ததியர்களுக்கான உள்ளிட ஒதுக்கீடு எப்படி பாதுகாக்கப்படணுங்கிறதுல விடுதலை சிறுத்தைகள் கவனமாக இருக்கிறோமோ, அவர்கள் முன்னேறிய பிரிவினராக அவர்கள் பொருளாதார அடிப்படையிலும் சமூகத்தின் அடிப்படையிலும் அரசியல் அடிப்படையிலும் அவர்கள் வளரணும்னு சொல்லி விடுதலை சிறுத்தைகள் நினைக்கிறோமோ, அவர்களுக்கு எப்படி சட்டப்படியான அந்த உரிமை பாதுகாக்கப்படும் நினைக்கிறோமோ, அதே உரிமை அதே அளவில் அதே போன்று இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய அத்துணை பட்டியல் பிரிவுகளையும் அந்த பட்டியல் பிரிவுகளையும் பின்தங்கி இருக்கக்கூடிய அத்துணை சமூகத்தினருக்கும் கிடைக்கணும்.
ம்
இதுதான் விடுதலை சிறுத்தைகள் நோக்கம். தவறாக கற்பிக்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் எந்த நிலையிலும் எந்த நிலையிலும் சாதி பெருமை பேசக்கூடிய இயக்கமாக மாறாது. அதற்கான முகாந்திரம் கிடையவே கிடையாது. அப்படி நீங்க வந்து இரவு இலவு காத்த கிளியா வந்துட்டு சில அமைப்புகள் வந்துட்டு அதை பார்த்துட்டே இருக்கிறாங்க. என்னைக்கு இவங்க இப்படி பேசிடுவாங்க, அப்படி பேசிடுவாங்க, இப்படி பேசிடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. ஒரே நிலைதான். எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் சாதி ஒழிப்பு அரசியலை விதைச்சுதான் விடுதலை சிறுத்தைகள் ஒவ்வொரு ஆளையும் வளர்த்துருக்கிறாரு. நாங்க வந்து தாம் தூம்னு ஒரே நாள்ல வளரல, நாங்க அங்குலம் அங்குலமாக வளர்ந்துகிட்டு இருக்கிறோம். அதுலயும் ஆழமாக வந்து வளர்ந்துகிட்டு இருக்கிறோம். அதனால இவங்களுடைய அந்த பகல் கனவு பலிக்காது.
சரி, இன்னும் இறுதியா ஒரு கேள்வி. அதாவது ஆஹ் ஒரு சில அருந்ததி அமைப்புகள்ல, அதையே நான் மறுபடியும் சொல்றேன், ஒரு சில அருந்ததி அமைப்புகள்ல அந்த கட்சியினுடைய ஒரு முன்ன நிர்வாகின்ற பேர்ல இருக்கவங்களுக்கும் கூட மேல்முறையீட்டு மனுனா என்னன்னு தெரியல, அதே மாதிரி மறுசீராய்வு மனுனா என்னன்னு தெரியல. விசிகா போட்டது மறுசீராய்வு மனு, ஆனா இவங்க வந்து மேல்முறையீட்டு மனு என்னன்னு தெரியல, மறுசீராய்வு மனுனா என்னன்னு தெரியல. என்னன்னு தெரியாம பொத்தாம் பொதுவா திரும்ப அவர்கள் எதிராக இருக்காரு அப்படின்னு மாதிரி எழுதுறாங்களே, இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது நீ வந்து சமூக வலைத்தளத்துல நீ எழுது, உனக்கான கூலியை தர்றேன்.
நான் நீ ஒரு வழக்கறிஞர், அதனால அந்த கேள்வி. ம் ம்
அப்படி வாங்கிட்டு எழுதுறவங்களுடைய வாரி அவங்களுடைய கருத்துக்களுக்கு நம்ம வந்து
அப்படியா உறுதியா நம்புறீங்க அப்ப?
ஏங்க இதுக்கு மேல என்னங்க விளக்கம் சொல்ல? இப்ப நம்ம சொன்னதுல என்ன அவங்களுக்கு வந்து நம்ம எதிராக பேசிட்டோம், எந்த இடத்துல எதிராக பேசியிருக்கிறோம், எந்த இடத்துல எதிராக சீராய்வு மனு தாக்கல் செஞ்சிருக்கிறோம், எதுவுமே இல்லை.
ம் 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 ம்
ஆனா சொல்றேன், மனுவுல வந்துட்டு இல்லை, வெளிப்படையாக வந்து தமிழ்நாடுன்ற வார்த்தையே இல்லை, தமிழ்நாடு அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீட்டு சட்டம்ங்கிற அந்த வார்த்தையும் இல்லை, அந்த சட்டத்தின் பெயரும் இல்லை, எதிர்மனுதாரர்ல தமிழ்நாடையும் சேர்க்கல.
ம் ம் ம்
அப்புறம் தமிழ்நாடுல வந்துட்டு அருந்ததியர்களுக்கு எதிரான அந்த சீராய்வு மனுவை தள்ளுபடி செஞ்சிருக்கிறோம்னு சொல்லி எழுதுறானா அவன் அறவே கடை இல்லையா?
ம் ம்
அவன் தெரிஞ்சு எழுதுனானா அவன் வந்து காசு வாங்கிட்டு தானே எழுதியிருப்பான்.
ஆ இல்ல நீங்க சொன்னதுல இல்ல நீங்க சொன்னதையே நம்ம லிங்க் பண்ணி பார்க்க வேண்டியது இருக்கு சார்.
இது இது இதுக்கு வந்து இதுக்கு வந்து ஒரு உளவுத்துறையை வைக்கணும்.
அதாவது எல்முருகன் ஒரு மேற்கு மண்டலம், ஆஹ் அருந்து பெரும்பாலும் அருந்ததி மக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதி மேற்கு மண்டலம்.
ஆஹ்
அந்த ஒரு சில அருந்ததி அமைப்புகள் இருக்கிறது மேற்கு மண்டலம். அப்ப அந்த தொடர்புகள் ஒரு லிங்க் ஆகிற மாதிரி இருக்கு.
வேற என்ன இருக்கும், வேற என்ன இருக்கும், வேற என்ன இருக்குன்னு சொல்றீங்க?
ம் ம் ம்
வேற எதுவா இருக்கும்னு நினைக்கிறீங்க சொல்லுங்க.
இல்ல அதான் தெரியல.
ஆஹ் அப்புறம் ஏங்க முழுக்க நனைஞ்சாச்சு முக்காடு இருக்குன்ற மாதிரி,
ஆஹ் ஆமா, எந்த முகாந்திரமும் இல்லாம எழுதுறாங்கன்னா மேபி இதுவா தான் இருக்குன்றீங்க அப்ப. ம்
அதாவது சீராய்வு மனு தள்ளுபடி ஆகுங்கிறத தெரிஞ்சுதான் போடுறோம்.
ம் ம் அகில இந்திய பார்வையில போடுறீங்க.
எதுக்கு போடுறோம்? எவனுமே கேள்வி கேட்காம அப்படியே போயிடுறதா?
ம் ம் ம்
எவனுமே கேட்கக்கூடாதா? உன் பார்வையில வந்துட்டு எவனும் வந்துட்டு அறிவுபூர்வமா சிந்திக்க கூடாதா?
ம் ம் ம்
உங்க பார்வையில வந்துட்டு எவனுமே வந்துட்டு இந்த மக்களை பாதுகாக்கிற நடவடிக்கை எடுக்கக்கூடாதா?
அவங்களுதான் மேல்முறையீட்டு மனுவுக்கும் இதுக்குமே வித்தியாசம் தெரியலையே சார்.
அரசு அமைப்பு நீங்க சொல்றீங்க, உச்ச நீதிமன்றம் எப்படி வந்துட்டு ஒரு நீதி நீதிமன்றமோ, தாழ்த்தப்பட்டோர் தேசிய ஆணையம் இருக்குல்ல, இது அரசு அமைப்பா இல்லையா?
ஆ ஆமா ஆமா, அரசாங்கம்.
அது ஏன் வந்துட்டு இதுல வந்து சீராய்வு மனு தாக்கல் செய்யுது?
ம் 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 ம்
விடுதலை சிறுத்தைகள் மட்டுமா தாக்கல் செஞ்சிருக்கிறோம்?
ம் அவங்க சீராய் தாக்கல் பண்ணிருக்காங்களா சார்?
ஒரு அடிப்படை அறிவு வேண்டாம். ஆமா, அவங்க அதுல இருக்கிறாங்க.
யாரு?
தேசிய ஆணையம் வந்து அதை எதிர்த்து தான் பேசியிருக்கிறாங்க. அவங்க சீராய்வு மனு தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க.
ஆ பிரகாஷ் அம்பேத்கர் போட்டிருக்காரு அதே மாதிரி.
பிரகாஷ் அம்பேத்கர் போட்டிருக்கிறாரு, இதுல சிராக் பாஸ்வான் போட்டிருக்கிறாரு.
ம் ம்
அதாவது நாம் என்ன சொல்றோம்னா, இந்தியா முழுமை இப்ப நாம என்ன சொல்றோம்ல, அருந்ததியர்களுக்கான உள்ளிட ஒதுக்கீடு பாதுகாக்கப்படணும், அவர்கள் பின் பின் பின்தங்கிய அளவுல வந்துட்டு மே மேலெழும்பணும். அதுக்காக வந்துட்டு தமிழ்நாடு அரசை போல வந்துட்டு எல்லா மாநிலங்களும் கை இது பண்ணுங்கன்னு தான் சொல்றோம்.
ம் ம் ம்
இப்போ இங்க ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணாங்க. கலைஞர் வந்துட்டு போற போக்குல சும்மாலாம் கொடுத்துட்டு போல, அனைத்து அமைப்புகளையும் கூப்பிட்டு வச்சு பேசினாரு.
ம் ம் ம்
விடுதலை சிறுத்தைகள் அதுக்கான ஆதரவை கலைஞர் கருணாநிதி முன்னாடியே வந்துட்டு நேரடியாக வெளிப்படையாக சொல்லிட்டு போனார்.
சரி. ம் ம்
இன்னைக்கு அதுவே வந்துட்டு அப்படியெல்லாம் சொல்லலைன்னு சொல்லிட்டு சில அயோக்கியர்கள் பேசிட்டு இருக்கிறாங்க.
ம் ம் அம்பேத்கர் சுட விருது கொடுக்கவே வேணாம்.
அதை போய் நம்ம என்ன சொல்ல முடியும்? சேர்வாரி இறைக்கிறதுக்குன்னு இருக்கிறாங்க. நம்ம என்ன சொல்றோம்னா, விடுதலை சிறுத்தைகளுடைய அரசியலை மிக நுணுக்கமாக தெளிவான பார்வையில அணுகக்கூடியவங்க இருக்கிறாங்க.
ம் ம்
வெட்டு ஒட்டுமொத்தமா வந்துட்டு பிறப்பால் வந்துட்டு அருந்ததியர்கள் சமூகமா இருக்கிறவங்க மட்டும்தான் வந்து அருந்ததியர்கள் பாதுகாப்பை பேசுவோம் அப்படின்னு நினைக்கிறது வந்துட்டு ஒரு வடிகட்டின அயோக்கியத்தனம்.
அதான் நீங்க சொல்ல அந்த அருந்தி ஒரு சில அருந்தி அமைப்புகள்ல இருக்க ஒரு சில பேர் எழுதுறாங்க, ஒட்டுமொத்தமா எழுதல. ஆமா.
ஆமா, அதனால வந்துட்டு தலித்துன்ற பார்வையில இன்னைக்கு வந்துட்டு ஒடுக்கப்பட்ட ஒரு விடுதலையை பேசக்கூடியவங்க, சமூக நீதியை பாதுகாக்கணும்னு நினைக்கிறவங்க, ஆஹ் பிற சமூகத்தை சேர்ந்தவங்க கூட வந்துட்டு விடு இவங்க வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்துட்டு விடுதலை அடையணும் அப்படின்னு பேசுறவங்க இன்னமும் இந்த இந்த காலத்துல வசித்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால வந்துட்டு வெறுமனே வந்துட்டு பிறப்பால் ஒரு சாதியை சேர்ந்தவங்க மட்டும்தான் அந்த சாதிக்கான விடுதலை பேசுவாங்கன்னு நினைக்கிறது வடிகட்டின அயோக்கியத்தனம், அறவேக்காட்டுத்தனம். நிச்சயமாக இது பெரியாருடைய மண்ணு.
ம்
சாதி உணர்வை எவன் பேசினாலுமே வந்துட்டு
ம்
நீண்ட காலம் நிலைக்க முடியாது. சாதி ஒழிப்பை முன்னெடுக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் இன்னைக்கு அபரிமிதமான ஒரு வளர்ச்சியை அடைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, வெறுமனே சாதி அடிப்படையில வந்துட்டு உணர்வை திரட்டி வந்துட்டு ஒரு கூட்டத்தை சேர்த்திருந்தாங்கன்னா இது என்னைக்கோ காணாம போயிருக்கும். இன்றும் சொல்லுகிறோம், வெளிப்படையா சொல்றோம், விடுதலை சிறுத்தைகள் தமிழ்நாட்டுல மட்டுமல்ல இந்தியா முழுமைக்கும் ஒரு சாதி இல்லா ஒரு சமூகத்தை நிச்சயமாக படைப்போம். அதை நோக்கின நகர்வுல நாங்க இருப்போம். அரசியலமைப்பு சட்டத்தையும் புரட்சியாளர் அம்பேத்கருடைய சட்டத்தையும் அடிப்படை உரிமையையும் தலித்தவர்களுக்காக பாதுகாக்கிறதுக்கான அனைத்து வேலைகளையும் விடுதலை சிறுத்தைகள் எவ்வளவு அவதூறு வந்தாலும் நாங்கள் முன்னெடுப்போம்.
நன்றி சார், நன்றி சார். பல்வேறு வகையான தரவுகள் பகிர்ந்துகிட்டீங்க, மிக்க நன்றிகள். நன்றி.
நன்றி.